அபி, என்ன சாப்பாடு இன்னைக்கு ஒரே ஸ்பெஷலாக இருக்குது?
வாங்க. ஆமாம், ஒரு ஆர்டர் சாப்பாடு.
ஓகே.
கோவிலுக்கு அன்னதானமா.
சரி.
நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
என்னென்ன சாப்பாடு?
100 சாப்பாடு இன்னைக்கு.
ஓகே.
White rice.
சரி.
அதுக்கப்புறம் சாம்பார்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் ரசம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு.
சூப்பராக இருக்குது.
ஆமாம், அடுத்தது மோர்.
ஓகே.
மோர் இன்னொரு பாத்திரத்துலையும் இருக்குது.
சரி.
இது உருளைக்கிழங்கு வறுவல்.
ஓகே.
அதுக்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல்.
சூப்பர்.
இது பாயசம்.
வாவ்.
பாயசமும் இன்னொரு பாத்திரத்தில் இருக்குது.
ஓகே.
இது வந்துட்டு ஊறுகாய். இது பாருங்க, மாங்காய் ஊறுகாய்.
ஆ, சரி சரி. ஓகே.
அதுக்கப்புறம் இதெல்லாம் அப்பளம்.
ம் ம்.
இது வந்து வடை.
வடை என்ன பிளேட்டில் வச்சுருக்கீங்க?
வடை வெந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
வீடியோக்காக கொஞ்சமாக காமிச்சிருக்கேன்.
ஓகே.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.